சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்திலேன் மயில் வாகனனை சிந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்தி கிளேசமும் காய கிளேசமும் போக்குதற்கே. இந்த பாடலின் பொருள், மன துக்கமும் உடல் துக்கமும் போக்குவதற்கு உன்னை சிந்திக்கவில்லை, நின்று சேவிக்கவில்லை, தண்டை அணிந்து சிற்றடியை வணங்கவில்லை, ஒன்றும் வாழ்த்தவில்லை, மயில் வாகனனை தரிசிக்கவில்லை, பொய்யை நிந்திக்கவில்லை, உண்மை சாதிக்கவில்லை. ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து உடம்பு பிரச்சனை இருக்கு, உடம்புல நோய் இருக்கு, மனசுல அதை விட பெரிய பெரிய நோய்ங்கள்லாம் இருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ மன உடம்பு நோயும் மனநோயும் இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை நினைக்காம இருக்கிறது, முருகனை போய் முருகன்கிட்ட சரணடையாம இருக்கிறது, சரிங்களா? அடுத்தது முருகனை முருகன்கிட்ட நம்ம குறைய சமர்ப்பிக்காம இருக்கிறது, உண்மையை பேசாம இருக்கிறது, பொய்யை அக்செப்ட் பண்ணிக்கிறது, உண்மையை அக்செப்ட் பண்ண கஷ்டப்படுறது, சரிங்களா? நீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முருகன் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை போய் நீங்க பற்றிக்கணும் உங்களோட கஷ்ட கால காலத்துல. ஏன்னா வந்து நோய் இருக்கும்போதும் மனநோய் இருக்கும்போதும் இறைவனை இறைவன் கிட்ட போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனாலும் அதை தாண்டி நீங்க எப்படியாவது போயிடணும். போனீங்கன்னா தான் உங்களோட பேட் கர்மாலாம் விடும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் நோயும் மனநோயும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை போக்கணும்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு இறைவனை பற்றியே ஆகணும் அப்படின்னு அருணகிரிநாதர் இங்க சொல்றார். மிக்க நன்றி.